துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். உமது பேரன்பால் எமது வாழ்நாளையெல்லாம் களி கூர்ந்து மகிழச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் எங்களை ஒடுக்கிய நாள்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் அடியார் மீது உம் செயலும் அவர் தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றியை தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் உமது பாதுகாப்பில் வாழத்தக்க உன்னதரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது நிழலில் நாங்கள் தங்கியிருக்கும்படியான வல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் புகலிடமே, என் அரணே, நான் நம்பியிருக்கும் இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் சிறகுகளால் எம்மை அரவணைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது இறக்கைகளின் கீழ் எனக்கு புகலிடம் தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் எம்மை தப்புவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் எம்மை தப்புவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.